இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒருவர் காரில் தன் மனைவி, அம்மா எல்லோருடனும் சென்று கொண்டிருந்தார். நீண்ட நேரமாக அவரை ஒரு போலீஸ் ஜீப் தொடர்ந்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு போலீஸ் ஜீப் அவர் காரை முந்தி கொண்டு சென்று அவர் கார் முன் நின்றது. இறங்கி வந்த போலீஸ் அவரிடம் குட் ஈவினிங் சார் என்றார். காரை ஓட்டிய அவரும் குட் ஈவினிங், ஏதாவது பிரச்சனையா சார் என்றார். போலீஸ் சொன்னார், நாங்கள் உங்கள் காரை அரை மணி நேரமாக கவனித்து வருகிறோம். நீங்கள் போக்குவரத்து விதிகளை மீறாமல் ஸ்பீட் லிமிட்டை 1 மைல் கூட அதிகரிக்காமல் சக டிரைவர்களை மதித்து காரை ஓட்டிய விதத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதனால் சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு உங்களை சிறந்த டிரைவராக தேர்வு செய்து 10,000 ரூபாய்க்கான இந்த செக்கை அன்பளிப்பாக கொடுக்கிறோம், பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். அவர் மிகவும் சந்தோஷமாக ஒரு பெருமூச்சு விட்டு விட்டு சொன்னார், இந்த பணத்தை வைத்து எப்படியாவது டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயம் எடுத்தாகணும் என்று சொன்னார். போலீஸ் ஒரு மாதிரி பார்க்க உடனே அவரின் மனைவி, சாரி சார், தப்பா நினைக்க வேண்டாம், அவர் குடிச்சிட்டு உளர்றார் சார் என்றார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவரின் காது கேட்காத அம்மா சொன்னார், நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா, திருட்டுக்காரை எடுத்துட்டு வந்ததால் இப்ப எல்லாரும் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டோம் என்றார் அவர் அம்மா. போலீஸ் திரு திருவென்று முழித்தார். ஜஸ்ட் ஒரு காமெடிக்காக தான் அந்த கதையை சொன்னேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.